உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கலைஞரின் நூற்றாண்டு விழா முன்னிட்டு திருச்சியில் தெற்கு மாவட்ட மாநகர இளைஞரணி சார்பில் திராவிட மாடல் அரசின் நிதிநிலை அறிக்கை மற்றும் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் விளக்க தெருமுனை கூட்டம் உக்கடை அரியமங்கலம் பகுதியில் நடைபெற்றது. இதில் சையது இப்ராஹிம் ஷா வரவேற்புரை ஆற்றினார். தங்கப்பாண்டியன் தலைமை தாங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் தமிழன் பிரசன்னா அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். மதிவாணன் மாநகர கழக செயலாளர் முன்னிலை வகித்தார். மற்றும் விஜயகுமார் பகுதி செயலாளர், வெங்கடேஷ்குமார் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், திராவிட பண்ணை முத்து தீபக் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர். மாதவன் பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் நன்றியுரை ஆற்றினார். மேலும் அரியமங்கலம் பகுதி வட்ட கழக செயலாளர்கள், இயக்க பொறுப்பாளர்கள், வட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கலைஞர் கையில் ஒப்படைத்து விட்டு போனார். அந்த ஒப்படைப்பு சாதாரண ஒப்படைப்பு அல்ல. கலைஞர் சொன்னார் பதில் என்ன? காயிதேமில்லத்தவர்களே, கவலைப்படாதீர்கள், இந்த கருணாநிதி நாளை மறைந்து போகலாம், எனக்கு பின்னால் ஒரு இயக்கத்தின் தலைவன் வருவான், அவனும் போகலாம். இந்த இயக்கம், இந்த கொடி இருக்கிறது, இந்த இயக்கமும் இந்த இயக்கத்தின் கொடியும் இந்த இயக்க சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட கடைமட்ட தொண்டர், கருப்பு சிவப்பை ஏற்றுக்கொண்ட கடைமட்ட தொண்டர் உயிரோடு இருக்கிற வரை இந்த நாட்டில் வாழுகிற சிறுபான்மையின மக்களை பாதுகாப்பது நாங்கள் சொல்லிக் கொடுக்கிற சத்தியம், நாங்கள் பாதுகாப்பது எங்கள் தலையாய கடமை என்று கலைஞர் சொன்னார். நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் அதை செய்து கொண்டிருக்கிறோம். எடப்பாடி இன்றைக்கு புனிதர் பட்டம் பெற்று விட்டார். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு புனிதர் பட்டம் பெற்று விட்டார். கேட்டால் எங்களை நிர்பந்தத்தில் படுத்தினார்கள், ஆகவே வாக்களித்தோம் என்று சொல்லி. எந்த நிர்பந்தம்? தன்னை நாற்காலியில் தக்க வைத்துக் கொள்வதற்காக உங்களை நம்பிய சிறுபான்மையின மக்களை, உங்கள் குடியின் கீழ் வாழ்ந்த சிறுபான்மையின மக்களை பலிகடா வாக்குவது நியாயமா? அதை நியாயப்படுத்த முடியுமா? குடியுரிமை திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரிக்கவில்லை என்றால் இன்றைக்கு இந்த சட்டம் நிறைவேறி இருக்காது. இந்த சட்டம் இன்றைக்கு நிறைவேறி இருக்காது. 4 ஆண்டுகள் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. தெரு முழுக்க இஸ்லாமிய சொந்தங்கள் தெரு முழுக்க கூடியிருந்தோமே. ஏன் கூடியிருந்தோம்? தங்கள் குடியுரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கா? இல்லை. யாருக்கு வேண்டும் உங்கள் குடியுரிமை? இது என் நாடு, இது என்னுடைய நாடு, இந்தியா என் தாய்மடி. இதை யார் சொன்னது?
இது யார் சொன்னது? இந்தியா பிரிவினைவாதம் பேசுகிறோம், எங்களை பார்த்து பிரிவினைவாத சக்தி என்றார்கள். முகமது அலி ஜின்னா இந்தியாவை உடைக்கிறார், இந்தியாவை உடைக்கிறார், இந்தியா எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்? அண்ணா அந்த கொள்கையில் உறுதியாக இருந்தார். அண்ணா முகமது அலி ஜின்னாவை ஏற்றுக்கொண்டார். தந்தை பெரியார் முகமது அலி ஜின்னாவை கண்டித்தார். ஏன் கண்டித்தார்? பிரிவினைவாதம் பேசக்கூடாது ஜின்னா என்று கடிதம் எழுதினார் தந்தை பெரியார். ஆனா அண்ணா கீழ் இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்படுவார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.